ஜனசங்க தலைவர்களில் ஒருவரான ஷியாமா பிரசாத் முகர்ஜியின் நினைவு தினத்தையொட்டி மத்திய அமைச்சர் எல்.முருகன் அஞ்சலி செலுத்தியுள்ளார். எக்ஸ் வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், பாரதிய ஜனதா கட்சிக்கான முதல் விதையாக பாரதிய ஜனசங்கத்தை ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்றாம் ஆண்டில் நிறுவியவர்களில் ஒருவரான மதிப்பிற்குரிய சியாமா பிரசாத் முகர்ஜி நினைவு தினத்தையொட்டி அவரை நினைவு கூறுவதாக தெரிவித்துள்ளார். மேலும் ஜம்மு காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து வழங்குகின்ற அரசமைப்பு சட்டப்பிரிவு முன்னூற்று எழுபதை எதிர்த்து போராடியவர் சியாமா பிரசாத் முகர்ஜி என்று அவருக்கு எல்.முருகன் புகழாரம் சூட்டியுள்ளார். தனது இறுதி மூச்சு உள்ள காலம் வரை ஒரே தேசம் ஒரே தேசிய கொடி என்பதையே நோக்கமாக கொண்டு வாழ்ந்த மதிப்பிற்குரிய சியாமா பிரசாத் முகர்ஜி அவர்களின் நினைவு நாளில் அவரது தியாகங்களை போற்றி வணங்குவதாகவும் அந்த பதிவில் எல்.முருகன் குறிப்பிட்டுள்ளார். ஜனசங்க தலைவர்களில் ஒருவரான ஷியாமா பிரசாத் முகர்ஜியின் இறப்பில் மர்மம் இருப்பதாக பாஜக தேசிய தலைவரும் மத்திய அமைச்சருமான ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். ஷியாமா பிரசாத் முகர்ஜி நினைவு தினத்தை ஒட்டி டெல்லியில் அவரது உருவ சிலைக்கு ஜே பி நட்டா மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கிய அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னூற்று எழுபதாவது பிரிவை எதிர்த்து ஷியாமா பிரசாத் முகர்ஜி போராட்டம் நடத்தியதை நினைவு கூர்ந்தார். அந்த காலகட்டத்தில் ஜம்மு காஷ்மீருக்கு செல்ல வேண்டுமென்றால் அனுமதி பெற வேண்டும் என்றும், அனுமதியின்றி சென்றால் சென்றதால் ஷியாமா பிரசாத் முகர்ஜி கைது செய்யப்பட்டு ஸ்ரீநகரில் சிறையில் அடைக்கப்பட்டதாகவும் ஜே பி நட்டா கூறினார். மேலும் சிறையில் ஷியாமா பிரசாத் முகர்ஜி மர்மமான முறையில் உயிரிழந்ததாக கூறிய அவர், அதற்கான காரணம் இன்று வரை கேள்விக்குறியாகவே நீடிப்பதாக தெரிவித்தார்.